அண்மையில் ஒரு வலையொலியில் பார்த்தேன், ஒரு மருத்துவர் பேசிக் கொண்டிருந்தார். நீங்கள் எல்லோரும் அறிந்ததுதான், ஆனாலும் மருத்துவர் சொல்லும் போது அதன் மகத்துவம் முதன்மையானது. தினந்தோறும் நீங்கள் வெயிலிலே சூரிய ஒளி வாங்க வேண்டும், வெயிலிலே நின்று, அப்போதுதான் தசை நார்களுக்கும் எலும்புக்கும் வலு சேர்க்கும் என்று. அதனால் இன நலனுக்காக நீங்கள் நின்றாலும் உங்கள் நலனுக்காகவும் வெயிலிலே நிற்க வேண்டிய தேவை இருக்கிறது. உங்கள் நலன் கருதி சொல்கிறேன், நீங்கள் எல்லோரும் நிழல் நாடி போகிறீர்கள். நிழலின் அருமை வெயிலை தேடி வாருங்கள், அப்போதுதான் தெரியும். உங்களைப் போலதான் எல்லோரும் பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறார்கள். நிழலில் நிற்பது சரிதான், அதற்காக ஒரு மரம் வளர்க்க வேண்டும் என்பதை நாம் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். இங்க நின்ன மரம் எவனுக்கு என்ன பண்ணுச்சுன்னு தெரியல, வெட்டிட்டாங்க. அது நீ போராட்டம் நடத்துறியா, அங்க போராட்டம் நடத்தினா நிழல்ல நின்று பேசுவ, கொஞ்சம் தள்ளி போட்டா வெயில் நின்று பேசுவாயின்ட்டு. நாங்கள் நிழலையும் விட வெயிலை அதிகமாக விரும்புபவர்கள் என்பதை ஆட்சியாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஐயா பெரியார் அவர்கள் சொன்னதுதான், நீ மானமுள்ள 1000 பேரோடு சண்டை போட்டு விடலாம், மானங்கெட்ட ஒருத்தனோடு சண்டையே போட முடியாது என்று. அவர்தான் சொன்னாரு, மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகுன்னு. அதை படிச்ச நம்மெல்லாம் மான அறிவோடு இருக்கிறோம். பக்கத்துல இருந்து படுத்து ஒரே தட்டுல சாப்பிட்டு விரல் குடிச்சு நடந்தோம், நிழல்லே வளர்ந்தோங்கிறவெல்லாம் மானம்னா என்ன விலை, அறிவுனா என்ன விலை? என் அருமை தம்பி தங்கைகள், என் அருமை உடன் பிறந்தார்கள், இந்தியா நிலப்பரப்பு முழுமைக்கும் நீங்கள் பயணம் செய்து வாருங்கள். விண்ணூர்தியில் கேரளாவுக்குள் பறக்கும் போது விண்ணூர்தியிலிருந்து கீழே குனிந்து வாருங்கள். ஆங்காங்கே வெள்ளையாக சில கட்டிடம் தெரியும், ஆங்காங்கே. அங்கிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து இறங்குங்கள், ஆங்காங்கே பச்சையாக ஏதாவது தெரியும். நம்ம தான் கேடுகட்டு கேவலம் கட்டு இருக்கிறோமான்னு நினைச்சு மற்ற மாநிலங்களுக்கு பறக்கும்போது நம்மளை விட கேவலம் கட்டவன் நிறைய பேர் இருக்காங்க. அங்கேயும் பல கருணாநிதி அவன் பேரம்பேத்திகள் பிறந்து ஆட்சியாளர்கள் இயற்கையை பேரன்பு கொண்டு நேசிக்கிற பெரும் காதலர்கள், அமைச்சர் பெருமக்கள், சூழியல் ஆர்வலர்கள் எல்லாம் பேசியதை நான் கேட்டேன். காடுகளை வெட்டியதுதான், அழித்ததுதான் அதற்கு காரணம்.
ஒரே நேரத்தில் ஓராயிரம் ஈட்டியை நெஞ்சில் பாய்ந்தது மாதிரி இருந்தது. என்னடா நம்ம பாட்டேன் முப்பாட்டேன் மாத்தாப்பன் போய் காட்டை வெட்டின மாதிரி வெட்டினா அயோக்கிய பயிலே போயிட்டு காடுகளை அழித்தது இவர்கள் தான். அவர்களே இப்போது பேசுகிறார்கள், காட்டை அழித்ததுதான் இந்த நிலச்சரிவுக்கு, மண் சரிவுக்கு, மலைச்சரிவுக்கு காரணம். நான் பல முறை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், நாம் போதிக்கும் போது அவர்களுக்கு புரியாது, பாதிக்கும் போது புரியும் என்று. இப்போது நமக்கு முன்பு சொல்கிறார்கள், காடுகளை அழித்ததுதான். காடுகளின் தேவை என்ன, அவசியம் என்ன? 300 அடி 250 அடிக்கு உயர்ந்து நிற்கிற மரங்கள், காடுகள் தன் வேரை ஆழ் நிலத்திற்குள் பரப்பி புகுத்தி மண்ணை இறுக்கமாக பிடித்துக் கொள்ளும், சரிவை தடுக்கும். இது இயற்கை. அது அறிவியல் என்றாலும் இயற்கை என்றாலும் உயிரியல் என்றாலும் எப்படி பார்த்தாலும் இதுதான் உண்மை. நீ அதை வெட்டின குட்ட பயிர தேயிலே காஃபியை போட்ட அரிச்சிட்டு போயிடுச்சு. ஒரு சங்கிலி தானே என் உடன் பிறந்தவர்களே, ஒரு சங்கிலி தானே, ஒரு இணைப்பு. அது உயிர் சங்கிலியா இருக்கட்டும், உணவு சங்கிலியா இருக்கட்டும், எல்லாம் 6 மாவட்டங்கள் அங்கிருந்து மேற்கு தொடர்ச்சி மலை அப்படியே வருது, கன்னியாகுமரிக்குள்ள இப்படி வந்து ஒரிசா வரை போகும். கன்னியாகுமரியில் பல ஆயிரக்கணக்கான வெடிமருந்து டன் எடையுள்ள வெடிமருந்துகளை வச்சு தகர்த்து என்னுடைய மலை நொறுக்கி எடுத்துட்டு போனேன். 3 கிலோமீட்டருக்கு அங்க மலையை தகர்ப்பதற்கு கல்குவாரிக்கு அங்க பாம்பு வைக்கும் போது, வெடிமருந்தை வைக்கிற போது, தொலைதூரத்தில் இருக்க கிராமத்தில் இருக்க வீடுகளின் சுவர்கள் வெடிக்கும் போது இங்கே நீ வைக்கிற மலையின் அதிர்வு அங்கே வெடிக்காத? இந்த அடிப்படை அறிவு ஏன் உங்களுக்கு இல்லை? எல்லோரையும் கொண்டு விட்டு துறைமுகம் கட்டி பிணத்தை ஏற்றுமதி செய்ய போகிறாய், என்னத்தை ஏற்றுமதி செய்ய போகிறாய்? இதற்கு யாரிடத்தில் பதில் இருக்கிறது? யாரிடத்தில்? எப்படிப்பட்ட அறிஞர்கள் வாழ்கிற நிலத்திலே நீங்கள் ஆட்சியாளர்களிடத்திலே அவர்கள் ஆட்சியங்களை வாழ்கிறீர்கள்? நீர் வடிந்து ஓடுகிற கால்வாய்கள், தாரைகள் அரிப்பு ஏற்படுது என்று இருபுறமும் கான்கிரீட் சுவர்கள், சிமெண்ட் செங்கலை வைத்து கற்களை வைத்து கட்டி எழுப்புவதை உலகத்தில் எந்த நாட்டில் எந்த நாட்டறிஞர் நீர் மேலாண்மையில் இது செஞ்சிருக்கான் பார்த்திருக்க? உன் முன்னோர்கள் அப்படிதான் செஞ்சாங்க. கரை அரிக்கிறது, மண்ணை அரித்துக் கொண்டு நீர் ஓடுகிறது என்றால் தடுப்பதற்கு இருக்கிற ஒரே வழி கரை நடுக, மரம் நடுக. இது அடிப்படை அறிவு. அதை செய்யாம காங்கிரீட் மதில் சுவர் அப்படி சிமெண்ட போட்டா இந்த இருவோரமும் கசிந்து கசிவு நீர் பாசனத்திற்கு பல லட்சம் ஏக்கர் காய்ந்து கிடக்கிறது. கசிவு நீர் பாசனம், வண்டு, மண்புழு, நண்டு, நத்தை எல்லாம், பாம்பு, எலி எல்லாம் அந்த தண்ணியை போய் ஓரத்துல போய் அந்த இதுலதான் வாழும். தவளை, மண்புழு, நண்டு, நத்தை அவைதான் இந்த மண்ணை வளப்படுத்தும். நீ சிமெண்ட போட்டா எங்கடா போய் இது வாழும்? இங்க வாழும்.
இங்க பேசிட்டு இருந்த நம்ம அம்மா பேசினாங்கல்ல, பேராசிரியர் அம்மா தமிழ்ச்செல்வி அவர்கள், ஏரியெல்லாம் ஆக்கிரமிச்சிட்டாங்க. நம்ம நின்று பேசுற இடமே ஏரிதான் என்றாயே, நீரின்றி அமையாது ஒழுக்கு என்று பாடியவனுக்கே கோட்டம் ஏரியை தூத்துட்டு தான் கட்டப்பட்டிருக்கு. இதுக்கு பேரு லேக் ஏரியா. ஏரி எங்கய்யா? அங்கிட்டு போறியா? அதுதான் பதில். இந்த பகுதிக்கு பேர் என்ன சொல்லு? லேக் எங்கடா? இதுதான். இது எங்க அப்பத்தா சொல்லும்ல, கால கொடுமைப்பா, வேற ஒண்ணும் சொல்றதுக்கு இல்லை. புதுசு புதுசா சொல்லுவா, மேகம் வெடிச்சிருச்சுன்ட்டு. குண்டு வச்சது யாரா? புவி வெப்பமாயிடுச்சுமா. வெப்பமா ஆச்சா நீ ஆக்குனிய? பருவநிலை மாறிச்சு, மாத்தினியா மாறிச்சா? தம்பி நீ வசமா என்கிட்ட சிக்கிட்ட தம்பி, நீ என்னை தேடி வந்துதான் தீரணும், வழியே கிடையாது. நீயா புதுசு சிந்திச்சு புதுசா சிந்திச்சு பேசுற மாதிரி பேசுவ, நான் பேசினதான் பேசுவேன். என்கிட்ட உன்ட்ட அதிகாரம் இருக்கு, ஊடகம் இருக்கு. எப்படி இருக்கு பாரு. ஐயா ஸ்டாலின் அவர்கள் திடீர்னு பார்த்தா வணிகர்கள் ஒரு 5-6 பேரை உட்கார வச்சுட்டு, எங்கும் தமிழ் இல்லை, தமிழகத்தில் தமிழ் இல்லை என்று யாரும் சொல்லக்கூடாது. யாரோ சொல்றான். ஐயா நீங்க சொல்லல, நீங்க தெருவுல போகும்போது கண்ணை நல்லா மூடிக்கிட்டு குதிரைக்கு கடிவாளம் அப்படியே போறீங்க, தெருவுல இரு பக்கம் பார்க்கல. எங்கும் தமிழ், எதிலும் தமிழ். உலகத்தை நீங்க முன்வைக்கல, திராவிட எங்க இது முன்வைக்க போறாங்க? முன்வைத்தது எங்கள் முன்னோர்கள். வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும், அதை முன்வைத்தது எங்கள் முன்னவர்கள். தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ், அதை முன்வைத்தது எங்கள் முன்னவர்கள். மணக்க வரும் தென்றலிலே குளிராய் இல்லை, தோப்பில் நிழலாய் இல்லை, தனிப்பெரிதாம் துன்பம் இது தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லை. இது எங்கள் தாத்தன் புரட்சி பாவலன். தாயை பழித்தவனை யார் தடுத்தாலும் விடாதே, தமிழை பழித்தவனை உன் தாயை தடுத்தாலும் விடாதேங்கிறான். இப்ப நாங்க என்ன செய்யலாம் நீங்க சொல்லுங்க. பேர் தமிழ்நாடு உடன் பிறந்தவர்களே, தமிழுக்கும் தமிழர்களுக்கும் இது சுடுகாடு. எங்க தமிழ் இருக்கு? எங்க தமிழ் இருக்கு? ஏ ஒண்ணு இல்ல, நீ எவ்வளவு பெரிய அறிவார்ந்த நாட்டுல வாழ்றாயின்னு மட்டும் பாரு. இந்த இடத்துல என்ன எழுதிருக்கு பாரு, நடைபாதை நடப்பதற்கு, நடைபாதை நடப்பதற்கென்று கூட தெரியாத அடிப்படை இல்லாத மக்களாக இந்த சமூகத்தை உருவாக்கிருக்காங்க. சூடு ஆறிடுச்சு. ஏன்னா நான் சூடாயிட்டதுனால இவனுக்கு முன்னாடி நம்ம சாதாரணம்னு அது ஆறிடுச்சு, சரியாயிடுச்சு. இதுதான் இவங்க. அந்த ஒரு நாள் அறிக்கை அது யாருக்காக விடப்பட்டதுன்னு உனக்கு தெரியும். அது தமிழ் இல்லைன்னு யாரும் சொல்லக்கூடாது. நீங்க உணரல. கடத்தெருவுல தமிழ் இல்ல, வீதியில தமிழ் இல்ல. தமிழை நேசிக்கிற பெருந்தகையே சென்னை கடற்கரையில் சென்று பாருங்கள், நம்ம சென்னை என்று எழுதியிருக்கிறது. நம்ம சென்னை என்று எழுத்திருக்கிறது. என் தம்பி தங்கைகள் போன பாருங்க, நம்ம தமிழ்ல இருக்கு. சென்னை எந்த மொழி எந்த எழுத்தில் இருக்குது? தமிழ் வாழ்க. திராவிட மாடல், திராவிடம் சமஸ்கிருதம், ஆங்கிலம் மாடல் இங்கிலீஷ், தமிழ் வாழ்க. இதாண்டா இவங்க ஆட்சி முறை.